ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கறது மிக்ஸி.
Hi friends, hi friends.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லு.
எத்தனை ரூபா?
ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
இது வந்து நாங்கள்
இது புல்லட், இது வந்து புல்லட் மிக்ஸி.
அதில்
பார்க்கலாமா?
அமேசானில் ஆர்டர் பண்ணியிருக்கோம்னு சொல்லு.
அமேசான்ல
பேசாவில் அபேஸ் பண்ணு.
அமேசானில் ஆர்டர் பண்ணி பார்சல் வந்திருக்குது.
அமேசான்ல ஆர்டர் பண்ணி பார்சல் வந்திருக்குது. இப்போ திறந்து பார்க்கலாம் வாங்க.
ம் ம் ம்
ஏண்டா பாப்பா திறக்கட்டும் கம்முனு.
அப்போ தான் மிக்ஸி போட்டால் ஓடாது. ம்
அப்படி இல்லை, அது எப்படி இருக்கும்?
புல்லட் ஜார் வாங்கினோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஜார் வாங்கி வேஸ்ட்டு,
சரி
அது இப்படியே இருக்கட்டும், இங்க அப்படியே
க்ளீனாகவே அரையலை, நல்லாவே அரையலை. அதனால் அந்த ஜாரை வந்து நாங்கள் ரிட்டர்ன் பண்ணிட்டோம். ரிட்டர்ன் பண்ணிவிட்டு இப்போ புல்லட் மிக்ஸி வாங்கியாச்சு. இது எப்படி அரைக்குது என்னன்னு தெரில, பார்ப்போம்.
இது எத்தனை ரூபான்னு கேட்டேன்.
வாங்க பார்க்கலாம்.
சரி, ஃப்ரிட்ஜில் தண்ணி வச்சுருக்கியா?
ஒன்று ஒன்றா வெளியிடு. எத்தனை ஜார் இருக்குது,
அம்மா அதை ஃப்ரீசருக்குள்ள காணாண்டா.
எத்தனை மிக்ஸி இருக்குது.
ஃப்ரீசர் வாங்கி அதான் இப்போ தண்ணி
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பேர் தான் ஜாரு கப்பு.
இது பேர் தான் குடிக்கிறதுக்கான மூடி.
ஜூஸ்
கப்பா
ஆ ஆ மிக்சி மட்டும் இல்லை, குடிக்கிறதுக்கும் கொடுத்துருக்காங்க
அதில் போட்டு போட்டு உடச்சி
பாருங்க.
இது மூடி போட்டு.
ராவடி பண்ணாம எடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இத மூடி போட்டு தந்திருக்காங்க மிக்ஸியோட. இது வந்து மூடி ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு மூடி இருக்கு.
போதும்.
மூடி தான். இந்த பெப்பரை அரைச்சி
இதுவும் இதுதாங்க வாட்டர் மாதிரி.
மிளகா போட்டு அரைச்சிட்டு கொட்டுற மாதிரி.
என்ன
இதுவும் மூடிதாங்க.
இதெல்லாம் பாப்பாவுக்கு விளையாட்டு போகும்.
சரி, எல்லாம் உனக்கு தான் விளையாட்டு பொம்மை. இந்த
இது என்னது இன்னொன்னுலாம்? இதுதான் மிக்சியா?
சரி, இந்த கவர்லாம் எடுங்க.
அப்ப அந்த டப்பால இருந்ததுல என்ன இது?
அது எல்லாமே ஜார். இது
இது ஜாரு.
அவனுக்கு எடுத்து எடுத்து கொடுக்குறேன்.
ம் இதான்
பெருசா இருக்கு.
இதுதான் மிக்ஸி ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கு.
வச்சிடாத.
ஒயரு பாருங்க, ஒயர்லாம் இருக்கு.
இதான் ஊத்தி குடிக்கிறதுக்கான டப்பாவா? அவ்வளவுதான்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, டப்பா கூட போட்டிருக்கு, நிறைய போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் இப்ப கவர் பிரிக்கலாம்.
ஏய் நீ அதை பிரி, நான் இதை பிரிக்கிறேன், நீ அதை பிரி.
கேரண்டி கார்டு,
எல்லாரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கவர் பிரிக்கலாம்.
இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் குடிக்கிறது பாருங்க. எம்எல்லாம் போட்டிருக்கு. 100, 200, 300, 400, 500.
ஜூசர் ஜாரா?
புக்கு,
மேனுவல் மேனுவல் கேரண்டி
கேரண்டி கார்டு.
இது கேரண்டி கார்டு.
இது கேரண்டி கார்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி எப்படி இதை செட் பண்றதுன்னு போட்டிருக்காங்க, பாப்போம்.
ஓஹோ, அதில் போட்டுருக்காங்களா எப்படி எப்படி செட் பண்ணுறதுன்னு?
மேனுவல்.
அடுத்து இது பிரிச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் இது.
இதுதான் இது, அதுதான்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நமக்கு முக்கியமே இல்லை. இது மட்டும் இருந்தா போதும். குடுக்கறத வாங்கி குடிச்சுக்கலாம். எனக்கு இதுதான் முக்கியம்.
உனக்கு ஜூஸ் தான் முக்கியமா?
அதை ஊற்றி குடிக்கிறது தான் கரெக்டு.
இந்த கவர்லாம் பத்திரமா வைக்கணும்.
சரி, கவர்லாம் பிரிச்சுட்டு ஒவ்வொரு ஜாரையும் தனித்தனியாக அங்கே வைங்க.
எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடு,
நல்லா க்ளீனாக காமிக்கணும் வீடியோவில்.
உடச்சிடாத பார்த்து. கவர்லாம் பிரி. இல்லை பின் அடிச்சிருக்காங்களா? எல்லாம் வெளியே எடு.
கவர்லாம் எல்லாத்துலேயுமே கவரை வெளியே எடுத்துட்டு வைங்க.
பாப்பா கீழே கீழே தொப்பு தொப்பு போடாத.
பேப்பரையும் கொண்டா.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
போட்டுறாத, தொப்புன்னு போட்டுறாத, அவ்வளோதான் உனக்கு.
இப்படிதான். எப்படி
இதுல சாரி இது வச்சுக்கோங்க.
போட்டு விட்டியா?
புல்லட் மிக்சி
அதுன்னு இத்தனை மிக்சி கொடுத்துருக்காங்க. சி ஜாரு.
விளையாட்டு பொருட்கள்.
சின்னதாக இருக்குது.
சரி இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் பண்ண
நம்ம
இங்க
போறேன்.
நார்மல் மிக்சியை விட இந்த மிக்சி வந்து சின்னதாக இருக்குது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுல பின் அடிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். டக்குனு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மூடி.
இங்கே இதே எடு, இது மேலே இருக்குது.
நிறைய இடத்த அடைக்காது.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க
சின்னதாக ஒரு இடம் இருந்தால் போதும்.
மேலே இருக்குது, இதேடா.
ரப்பர்.
இன்னும் தனி இதில் சொல்லி வச்சிருக்காங்க.
இங்க பாருங்க ரப்பர் தனியா இருக்கு.
புல்லட் ஜார்.
ஒன்று
ஓகே, நம்ம அரைச்சி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
இதுவும் குடிக்கிறதா?
என்ன அது? குழந்த பிள்ளையாட்டுருக்கு.
குழந்தை பிள்ளையாட்டு இருக்குதா?
இது என்னது? இதுக்கு மூடியா?
நிறைய இடமே தேவையில்ல.
அது இதை கழட்டிட்டு இது பாரு, இதை கழட்டிட்டு அதை போடலாம், இதை கழட்டிட்டு இதில் போடலாம், இதையும் கழட்டிட்டு இதில் போடலாம்.
இங்கே பாருங்க, ஒரு சின்ன இடம்.
அதை எப்படி போட முடியும்?
இத கழட்டிட்டு இதுல போடலாம்.
எல்லாத்துக்கும் செட் ஆகும்.
ஆனா இது எதுக்கு?
எல்லாம் ஓகே.
இது எப்படி அரைக்கும்? சூப்பரா இருக்குல்ல அம்மா?
அது வந்து இது
ரப்பர் போடணும்ல.
ஆமாம்
இதை வாங்கியிருக்கீங்க, டெய்லியும் ஜூஸ் போடணும். நீங்கள் டெய்லியும் ஆப்பிள் வாங்கிட்டாங்க, எதனா ஒன்று வாங்கிட்டாங்க.
ஆமாம். வாசரெல்லாம் எங்கே?
பாருங்க, பாப்பா இப்போ கழட்டுச்சு.
இது என்னது? இது என்னது? இது என்னது?
அது ஜூஸ் எல்லாம் போட்டு கலக்கிறது. இப்போ சக்கரைக்கரெல்லாம் போட்டோம்னா
அவ்வளவுதான், இவ்வளவுதான் இருக்கு.
செட் ஆயிடுச்சு.
இதில் ஒரு வாசம் இருக்கா, இதில் ஒரு வாசம் இருக்கா,
நான் எப்படி செம்ம கால் போட்டு உட்கார்ந்துருக்கேன்.
எல்லாத்துக்கும்
இதை கழட்ட முடியுமா?
இதுலேயும் இருக்குது.
இதை கூட கழட்டலாம். இங்க பாருங்க, இதுல இருக்கு.
இது என்னது
அதான் வாசம்.
சார்? அப்படின்னா
அது ஒழுவாமல் இருக்குது அரைக்கும் போது.
சரி, இது நிறைய தேங்காய் போட்டு அரைக்கலாமா?
இதில் போடணுமா?
தேங்காய்
எதில் போடணும்?
செட்டானது தான் போட்டு அரைக்க முடியும்.
இந்த மூடி கழட்டி இது அது போடணும்.
அதே மாதிரி இந்த இது இந்த மிக்சியில் இந்த ஜார் மட்டும் தான் போட முடியும். அந்த ஜார் இதில் போட முடியாது.
இது இதுலையா போடணுதா?
போட முடியாதா?
இங்க பாருங்க, இதை கூட கழட்டலாம்.
இது எப்படிப்பா போடணும்? ஓ, இதுக்குள்ள இருக்கு.
அது மாதிரி தான் போடணும்.
இது எக்ஸ்ட்ராவா?
இதை இங்க வச்சுக்கணும், இதை
எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கும்.
இது எக்ஸ்ட்ரா தானே?
இங்க போட்டுறணும்.
அதான் வாசர்,
மூடியில் போட்டுக்கணும். இந்த மூடியில் ஒன்று போட்டுக்கணும்.
அதானே வாசர்.
நான் இதுலேயும் வாசர் இருக்குது, அதுலேயும் வாசர் இருக்குது, இதுலேயும் இருக்குது, மூணுலேயுமே இருக்குது.
எல்லாத்துலயுமே இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
இது எக்ஸ்ட்ரா
எக்ஸ்ட்ரா வந்து இதை வந்து ஜாரில் போடணும்.
மூடியில.
அதான் மூடி தான்.
ஆ புரியுது.
இதை வந்து எப்படி இது பண்ணணும்னா, வச்சு அழுத்தி
இங்க பாருங்கப்பா,
அழுத்தாதீங்க அழுத்தாதீங்க.
அழுத்தி தான் இது பண்ணணும். அழுத்தினா தான் சுற்றும்.
ப்ரோ, இதையும் எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம் மாட்டிருக்கு.
அழுத்தி இப்படி திருப்பிடணும். எல்லாமே எல்லாத்துக்கும் போடுறது.
அழுத்தி சுத்தணுமா?
ஆமாம், அழுத்தி சுற்றினா ஓடிக்கிட்டே இருக்கும்.
உடச்சு அழுத்தி சுத்த போகிறோம்னு உடச்சு விடாதீங்க.
அப்ப இந்த மூடியும் எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம்.
அழுத்தி ஒரு திருப்பு திருப்புனா தான் ஓடும்.
ம் ம்
அவ்வளோதான் ஓடும். கையில் பிடிக்க தேவையில்ல.
எப்படி? அப்ப இந்த மூடி குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம்.
எங்கம்மா இது காணோம் பட்டன்.
இது என்னது?
அந்த பக்கம்,
ஆ திருப்பி திருப்பி உடச்சப்படாத பாப்பா.
இப்ப இது என்னது?
இந்த பக்கம்.
வாட்டர் இது ஒரு மூடி.
ஆன் ஆஃப் ஆன் பண்ணு.
இது அதுக்கு தேவையில்லாம
எது?
இதெல்லாம் நான் எனக்கு விளையாட்டு பொருட்கள் தானே?
இல்லை உள்ளே இருக்கா
அதானே இல்லை, எனக்கு விளையாட்டு பொருட்கள் தானே?
அதை போட்டு அதை போட்டாதான்
இதெல்லாம் உனக்கு விளையாட்டு பொருட்களா?
அதை போட முடியாது.
ஆ, இதனுடைய ப்ரைஸ் எவ்வளோ தெரியுமா?
500 1000.
ம்,
100
எனக்கே தெரியாது.
10,000.
எல்லா மூடியும் எல்லாம் இருக்கும்.
இதெல்லாம் என்ன பாரு, இது எதுக்கு?
சரி, மக்கள் ஆவலோட வெயிட் பண்றாங்க.
அதான்டா உள்ள.
பிரைஸ் சொல்லுங்க.
ஓட்ட ஓட்டையா இருக்கு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த
அதான்டா உள்ளே வந்து மிளகு போட்டு அரைச்சிட்டு இதை வந்து இப்படி மிளகு போட்டு அரைச்சிட்டு இதை வந்து மூடி இப்படி கொட்டினோம்னா மிளகுத்தூள், பெப்பர் தூள் அதுதான்.
பெப்பர்லாம் இதில் வருமா?
அப்ப இது இது
அது அதுக்கு தானே?
அது மட்டும் இல்லை, எது
அது எப்படி
எங்க ஆடியன்ஸ் இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
வேணாலும் அரைச்சிக்கலாம்.
எங்க அது?
இதில் வந்து மிளகை அரைச்சிட்டு நம்ம இதை போட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு இப்படி கொட்டினோம்னா பெப்பர் இது வழியாக விழுகும்.
ஆமாம், கேரண்டி கார்டு இதான். இது கேரண்டி கார்டு.
போட்டுக்கலாம்.
ஓ, அதுக்கு தானா ஃப்ரெண்ட்ஸ்?
அதுதான்
பார்க்குறவங்க நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
இது கேரண்டிலாம் இல்லை, மேனுவல். இதை எப்படி யூஸ் பண்ணணும்
அப்புறம் இது எதுக்குன்னா ஜூஸ் அரைச்சிட்டு
ம் ம்
இதை அப்படியே மூடியை போட்டு
இது
இங்கே பாருங்க, வாரண்டி கார்டு,
இது இது
சரியான மூடு மூடியை போட்டு
வெட் கிரைண்டிங் பிளேட்.
இப்படி இங்கே வருதா, இப்படி தூக்கி குடிக்கிறது, இப்படி அமைக்கிறது.
இங்கே பாருங்கப்பா, இந்த மாதிரி இருக்கிறது சட்னி, இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாமா?
இங்க
4 பிளேட் இருக்கா? எத்தனை பிளேட்?
உடச்சு விடாத.
இதோ இதுதான் இதுதான்.
எப்படி?
அது இல்லைடா, இது இங்கே அங்கே இது.
இதை இப்படி குடிக்கலாம்.
ம்
ஓ,
வீடியோ எடுங்க.
ம்
இதுக்கெல்லாம் சட்னியா?
இதுக்குள்ள இப்போ இதுக்குள்ள தான் லெமன் ஜூஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
மேக்கு என்னது? கொரிண்டர்னா என்னது? காரிண்டர்னா கோகனட்னா அந்த தேங்காய்.
இப்படி எல்லாத்தையும் குடிச்சிடலாம் டக்குன்னு. மூடி வச்சுக்கிறேன்.
இப்படி எல்லாத்தையும் குடிச்சிடலாமா?
ஆம்லா ஆம்லா
உன் ஜடை
இங்க பாருங்க, எம்எல்
ஆம்லா.
நல்லா இருக்கே, அருக்காணி ஜடை மாதிரி.
சரி, மேங்கோனா நமக்கு தெரியும். சட்னி
அருக்காணி ஜோடியா.
ம்
சட்னி மேங்கோ சட்னி அப்படின்னா
இங்க
மாங்காய் சட்னி, மாங்காய் சட்னி, தேங்காய் சட்னி.
சரி, மிக்சி வாங்கியாச்சு, புல்லட் மிக்சி வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
தேங்காய் சாப்பிட்டீங்க.
நம்ம வந்து இது எப்படி அரைக்குதுன்னு மட்டும் நம்ம அரைக்கிற
எந்தெந்த பிளேடுன்னு எது எதுக்குன்னு போட்டிருக்கான் காட்டு.
இது
சூழ்நிலை இப்போ வரல. ஏன்னா இப்போ நான் குக்கிங்லாம் பண்ணி முடிச்சிட்டேன்.
என்னென்னமோ இருக்கு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
குக்கிங்
இதை
இது
பண்ணும்போது நான் உங்களுக்கு
ஜூஸ், வெஜிடபிள் ஜூஸ்
எடுத்தாச்சு ஒயர்ல எல்லாத்தையும் எடுத்துடலாம்.
அரைக்கிறப்ப வீடியோ எடுத்து காமிக்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே.
இங்க பாருங்க ஒயர் எடுத்தாச்சு.
யாரெல்லாம் அந்த மாதிரி புல்லட் மிக்சி வாங்கியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
நாம வாங்கி கைவிட்ட
ம் இவ்வளோ நைஸாக அரைச்சிருச்சு பாருங்க. சொல்லணும்
பாய்சியும்
வீடியோ சி
சொல்லு, வீடியோ முடிக்கும்போது என்ன பேசணும்?
ஷேர் சி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
இதில் பாரு எத்தனை பல்லு இருக்குன்னு.
மற்றும் ஒரு அழகான நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
நன்றி, வணக்கம்.
ஹிந்தி எல்லாம்
நன்றி, வணக்கம்.
இது மாதிரி இருக்கு பாரு.
இங்க பாருங்க.
இங்கே பாருங்கப்பா, இதெல்லாம் எப்படி செய்யறதுன்னு கூட.